வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 9+ மந்த்ஸ் பேபிஸ்க்கான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்லா சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகக்கூடிய ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை லஞ்ச் ரெசிபியாகவும் கொடுக்கலாம், டின்னராகவும் கொடுக்கலாம். ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ஹெல்த்தியான ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே ஹெல்த்தியான வெயிட் கெய்னிங் ஆகக்கூடிய லஞ்சு செய்கிறதுக்கு இன்றைக்கி 2 ஸ்பூன் அரிசி, அதே மாதிரி 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சை பயிறு, முழு பயிறு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கழுவிட்டு மறுபடியும் கொஞ்சம் சுத்தமான தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு 15 to 20 minutes வந்து நம்ம நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு பிளேட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போது ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து நல்லா ஹீட்டான உடனே இதில் 4-5 சீரகம் சேர்த்து நல்லா தாளிச்சுக்கோங்க. சீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பூண்டு. ஏன்னா அந்த பச்சை பயிறு சேர்க்குறோம் இல்லையா, அதனால் பூண்டு சேர்த்தாதான் குழந்தைங்களுக்கு நல்லா டைஜஸ்ட் ஆகும். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, கொஞ்சம் தக்காளி. இன்னும் நீங்கள் வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் வச்சுருந்தா கூட இதில் தாராளமாக சேர்த்துக்கலாம். 9+ மந்த்ஸ் babies அப்படிங்கிறதுனால மிக்ஸ்டு வெஜிடபிள் ரைஸ் தாராளமாக குழந்தைங்களுக்கு தால் கூட சேர்த்து கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தி, நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம ஊற வச்சுருந்த அரிசி பருப்பு ரெண்டையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் சால்ட்டை சேர்த்துக்கோங்க. சால்ட் வந்து கம்ப்ளீட்லி ஆப்ஷனல். உங்கள் டாக்டர் குழந்தைக்கு 1 இயருக்கு கீழே சால்ட்டு கொடுக்க சொன்னால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூளும் கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா முழு பச்சை பயிறு அப்படிங்கிறதால அது வேகிறதுக்கு கொஞ்சம் டைமும் எடுக்கும், தண்ணியும் அதிகமாக தேவைப்படும். கொஞ்சம் அதிகமாக தண்ணி வச்சுட்டு 7லேருந்து 8 விசில் வச்சிங்க அப்படின்னா தான் பச்சை பயிறு வந்து நல்லா குழைவாக வெந்து வரும். இப்போது நம்ம மூடியை போட்டு 8 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போது 8 விசிலுக்கு பின்னாடி இந்த வெஜிடபிள்ஸு, தால் எல்லாமே நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. ஒரு மேஷரை வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. உங்கள் குழந்தை எந்த கன்சிஸ்டன்சியில் சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு மசிச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சம் கூட மென்று சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா மிக்சியில் போட்டு 1 or 2 pulse வச்சு நீங்கள் பிளெண்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்திருக்கேன். 9+ மந்த்ஸ் பேபிஸ்னால் ஓரளவுக்கு ஃபுட்டை வந்து சியூ பண்ணி சாப்பிடுவாங்க. ஏதோ ஒரு மிதமான சூட்டில் மதிய உணவாவோ இரவு உணவாவோ கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.